மீன் பாருங்கள், நம்ம பூவாட்டம் வந்துருக்குது. பாறை மீன், பாறை மீன் தாங்க, சூப்பர் டேஸ்ட்டுங்க. அதான் பாருங்கள், அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். மீன் எப்பயுமே எடுத்து போடுங்க, அந்த அதில் வந்து ரத்தக்கார தண்ணி இருக்கும். அதனால் நம்ம வணக்கம், நான் உங்கள் இப்பு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி நல்லா மசாலா போட்டு நல்லா சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானொலி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் தக்காளி வணக்கத்துக்கு வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, சும்மா கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கினா போதும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் தக்காளி போட்டுக்கலாம். தேவையான தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிக்கலாம், வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து உரலாட்டத்துக்கு எடுத்துக்கலாம். தாளிப்பு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் பொரியதுக்குள்ளேயே அப்படியே இருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு 5 நிமிஷம் பொரிஞ்சோன்னா அப்படியே சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம் தாளிப்புக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 15 பெரிய பல்லாக பூண்டு எடுத்து வச்சுக்கலாம், அதையும் இதை போட்டுக்கலாம்.
மீன் மசாலா எடுத்து வச்சுக்கிறோம், கொத்தமல்லி தூள் எடுத்து வச்சுக்கிறோம், வரமிளகா தூள் எடுத்து வச்சுக்கிறோம். இதை அப்படியே மூணு போட்டுடலாம். சும்மா ரெண்டு வாரம் வணக்கிட்டு அப்படியே தண்ணி லைட்டாக ஊற்றிடலாம். இது போட்டோம்னா அப்படியே எண்ணெய் பிடிச்சிரும், எண்ணெய் ட்ரை ஆயிரும். அந்த டைம் வந்து அடி பிடிச்சிரும். அப்போ என்ன பண்ணணும், லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ட்ரை ஆயிடுச்சு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே மசாலா வாசனை அப்படியே தூக்குதுங்க அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம தக்காளியை வெங்காயம் வந்து வணக்கத்தை வந்து நம்ம வந்து உரலில் போட்டு அரைச்சிக்கலாம். எங்கள் ஒய்ஃப் தான் வந்து இப்போ அரைச்சி தராங்க, அதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
நீ உனக்கேண்டி இவ்வளவு வேத்து கொட்டிருக்குது?
வேலை செய்யறவங்களுக்குலாம் வேர்க்கும்.
அப்ப யாரையோ நீ சொல்ற சும்மா இருக்காங்கன்ட்டு.
உண்மைதான் நான் சொல்றேன், நீ ஏன் இங்கே சண்டை ஏத்துற?
அப்படி நந்தினியும் கொஞ்சம் இந்த குழம்பு வச்சவங்க இவங்கதான் அப்படின்னு காட்டிட்டேன்.
அப்படியே மசாலா வாசனை எப்படி அடிக்குது மேடம்? இங்கே அப்படியே ஒரு ஆய் சொல்லிடுங்க. ஒரு வழியாக வந்து மசாலா நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பாத்திரத்தை மாற்றிக்கலாம். பாருங்க, பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சாச்சு. அடுத்தது வந்து கலந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச மசாலா வந்து சாந்தை ஊற்றிடலாம். அதில் புளி வந்து ஒரு 50 கிராம் எடுத்து நம்ம ஊற வச்சுட்டோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டோம். அதை கரைச்சி இதில் ஊற்றிடலாம்.
எல்லா மசாலும் நம்ம சேர்த்தாச்சுங்க. உப்பு மட்டும் தான் சேர்க்க கிடையாது. அதையும் நம்ம வந்து சேர்த்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா வந்து மசாலா நல்லா வந்து நல்லா சூடாகி நல்லா வந்து இதாகட்டும். அதுக்கப்புறம் மீனை போட்டுடலாம். தேவைன்னா கல் உப்பு எடுத்துக்கிறோம். நம்ம கல் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு கலர் கலரிட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து நம்ம மீனை போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா வந்து மீன் நல்லா வாஷ் பண்ணி நல்லா வச்சுட்டோம். பாறை மீன் தான் நம்ம எடுத்துக்கிறோம் மீன் குழம்புக்கு. அதை வந்து இதில் போட்டுடலாம். மீன் எப்பயுமே எடுத்து போடுங்க. அந்த அதில் வந்து ரத்தக்கார தண்ணி இருக்கும், அதனால் நம்ம எடுத்து போடலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா வந்து போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு கலர் கலரிருக்கலாம். அதுக்கப்புறம்லாம் வந்து கரண்டி விட்டு சும்மா கிண்டக்கூடாது, மீன்லாம் வந்து உடஞ்சி போயிடும். ஓகே, உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். பா, இந்த புளி தக்காளியோட புளிப்பும் அந்த புளியோட புளிப்பும் சூப்பராக தூக்கலாக இருக்குது. காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். எனக்கு என்னமோ பத்தாத மாதிரி தெரியுது, லைட்டாக போட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து மீன் வந்து கிளறக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஃபுல்லாக கொதி வச்சுட்டு அதை எடுத்து வந்து நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்த்துடலாம். அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுக்கோம், அதில் போட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மசாலா போட்டு நம்ம மீன் குழம்பு வச்சுட்டோம். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரையும் நம்ம வந்து ஏற்கனவே வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு 8 பீஸ் எடுத்து வச்சிட்டோம் தனியாக ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்பு வந்து அரைச்சி ஆழ்ந்த டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அந்த மீனோட ஃப்ளேவரு, அந்த மசாலா ஃப்ளேவரு, அந்த தக்காளி பூண்டு இஞ்சி நல்லா வணங்கு அந்த நம்ம ஃபுல் என்ன ஃப்ளேவர் கிடைக்குமோ அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு கிடச்சிருக்குது. மீன் பாருங்கள், நம்ம பூவாட்டம் வந்துருக்குது. பாறை மீன் தாங்க, சூப்பர் டேஸ்ட்டுங்க. அதான் பாருங்கள், அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், வேறு லெவலு. இங்கே பாருங்கள், நல்லா வந்துருக்குது ஃப்ரை வந்து. இது சாப்பிட்டு பார்த்துடலாம். வேறு லெவலுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடோட வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோ பார்க்கணுன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு நல்லா செஞ்சு பாருங்கள். உண்மையிலுமே வந்து எங்கள் வைஃப் தான் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த மெத்தட்லாம் நாங்கள் பண்ணோம். அவங்க ஊரெலாம் அப்படி தான் பண்ணணும்னு கேள்விப்பட்டாங்க. அதனால் அவங்க சொன்னாங்க. நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை பார்க்குறேன். ஓகே தட்டா, பாய் பாய்.